பீகார் தேர்தல் தான் முன்னால அதே மாதிரி, அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறவர்களெல்லாம் அர்பன் நக்சல்கள் என்று மோடி சொன்னார். அவரே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவேன்னு சொல்லிட்டு எப்போ நடத்துவேன்னு சொல்லலை, சும்மா ஒப்புக்கொள்கிறோன்னு இன்றைக்கி சொன்ன உடனே எல்லாரும் சொன்னாங்க. எதுக்காக? பீகார் தேர்தல். பீகார் தேர்தலில் அதை சொல்லியும் தங்களுக்கு ஆதரவு வராது என்று நினைத்து அச்சரித்ததால் இன்றைக்கு ஜிஎஸ்டி மூலமாக உங்களுக்கு வரியெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னு பீகாருக்கு மட்டும் அதை செஞ்சால் பளிச்சுன்னு தெரியும். அதுக்காக என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வருகிறோம்னு. இவ்வளோ நாளாக இல்லாத அக்கறை. அதுவும் ரெண்டாவது, இப்போ வந்து வரிகளை குறைச்சி அது மூலமாக வருமானத்தை நாங்கள் இழக்கிறோன்னு காட்டுறதை விட இப்போ 50% ஏற்றுமதி வரி எல்லாம் சொல்லி இந்த நாட்டில் வேலைவாய்ப்பு 2 லட்சம் கோடி வேலைவாய்ப்பு போயிருக்கு அமெரிக்க ட்ரம்ப்பினுடைய கொள்கையினால். இந்த காலகட்டத்தில் போய் வருமானத்தை நாங்கள் குறைக்கிறோம்னு சொல்லக்கூடிய அவசியம் எப்படி இருக்கும்? சாதாரணமாக வரியை வந்து இப்போ வருமானத்தை நாங்கள் கூட்டி அதை வந்து சப்சிடி மூலம் உதவி மூலம் வியாபாரிகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய சொல்ல வேண்டிய காலகட்டம். அப்படி எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இப்போ போய் நாங்கள் வந்து எல்லாத்தையும் குறைக்கிறோன்னா யாரோ ஏராளமான அளவுக்கு நம்மகிட்ட வருமானம் இருக்கா அப்படின்னு இதை குறைக்கிறோன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோங்கிறத விட அது ஒரு பக்கத்தில் பதில் மேலே இருந்த வாரியா, ஆனால் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பீகார் தேர்தல் இந்த மாதிரியான உள்நோக்கம் இருக்கிறது. ஆகவே அவருடைய எண்ணம் முடிய போகுது. அதுக்காக உள்ளாக இந்த திட்டங்களை எல்லாம் உள்ள தள்ளிடணும். ஆகவே அவசர அவசரமாக now R never ஆங்கிலத்தில் சொல்லுவா, இப்போ செய்யாவிட்டால் எப்பவும் செய்ய முடியாது என்ன. ஏனென்றால் அவர்களுக்குள்ளே பனிப்போர் நடந்து கொண்டிருக்கிறது. இவர் நீடிக்கலாமா வேண்டாமா, முதல் நாள் சொல்கிறாங்க ஒன்று, அடுத்த நாள் வேறு விதமாக சொல்கிறாங்க. அவருடைய கட்சி தலைமையவே இன்னும் முடிவு பண்ண முடியல. அதுதான் மிக முக்கியம். பிஜேபியினுடைய 75 வயது தாண்டி ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் அவரால் அடுத்த தலைவர் யாருன்னு முடிவு பண்ண முடியல. காரணம் என்ன? அந்த RSS பனிப்போர். அதுக்குள்ளாக இந்த திட்டங்களை எல்லாம் நமக்கு இப்போ இருக்கிற மெஜாரிட்டி கூட வராது. இப்போ மைனாரிட்டி அரசு தான் பிஜேபியை பொறுத்தவரை. அதனால தான் அவர்கள் தேசிய ஜனநாயக முன்னணி, தேசிய ஜனநாயக முன்னணி சேர்த்து சேர்த்து சொல்கிறதுடைய நோக்கமே ஆள்றது பிஜேபி. தேசிய ஜனநாயக முன்னணிக்காரங்க எல்லா கொள்கையும் அவங்கள கலந்து அதுக்கப்புறம் தேசிய ஜனநாயக முன்னணி கட்சிகள் எல்லாம் அந்த கொள்கைகளை வகுக்கின்றனவா என்றால் கிடையாது. RSS அந்த கொள்கையை வளர்க்கின்றன. அதனால் அடிப்படை இருக்குது. எனவே இந்த ஆபத்தில் இதையெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. வேற ஒன்று
சார், டெட் எக்ஸாம் வந்து கம்பல்சரி சொல்கிறாங்க. கம்பல்சரி ஆகிடுச்சு டெட் எக்ஸாமு. கிட்டத்தட்ட 1 லட்சம் ஆசிரியர்கள் வந்து அவங்களோட கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் தமிழக அரசு வந்து ஒரு சட்ட ரீதியான ஒரு முன்னெடுப்புக்கு போகலை அப்படின்னு குற்றச்சாட்டு.
இல்லை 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 தவறு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த செய்தி அறிக்கை இன்னைக்கு விடுதலையில் பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு கட்டாயமாக கண்டித்து இன்றைக்கி அறிக்கை எழுதுவதோட உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது இருக்கிறத முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நம்முடைய ஆசிரியர்கள் ஏற்கனவே அதுக்கு உரிய இதெல்லாம் தேர்வெல்லாம் எழுதியிருக்காங்க. பல ஆண்டுகள் ஓய்வு பெறப்போகிற நிலையில் போய் இப்போ போய் டெட்டு எழுதணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பாருங்கள், தவறானது.
இல்லை, அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குது சார் 5 வருஷம்.
அது உச்சநீதிமன்றத்தில் பல தீர்ப்புகள் இப்படி வருது. அதுக்கு உதாரணத்துக்கு ஒரு தீர்ப்பு அதுதான் இறுதியானதுன்னு சொல்ல முடியாது. அவர்கள்ட்டையும் மறுபடியும் சீராய்வு ரெவியூன்னு போட்டால் பல நேரங்களில் ரெவியூ வந்து சரியாக நடக்கிறதில்லை. ஆகவே என்ன எழுதிட்டோம்னா மாற்று வழிகளும் கண்டுபிடிக்கணும், இந்த தீர்வுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன், உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் முடிந்த முடிவுகளாக இல்லை என்பதற்கு இந்த நாய்க்கடி தீர்ப்புகளே போதும். எத்தனை நாய்க்கடியை விட அதிகமான கடி கடிச்சிருக்குது இந்த தீர்ப்புகள். என்னன்னா, முதல்ல ஒரு தீர்ப்பு 2 நீதிபதி ஒன்று சொன்னார், அதுக்கடுத்து இன்னொரு நீதிபதி நாய்களையே உள்ளே பிடிச்சி போடணுன்னாரு. இன்னொன்று நாய்களை உள்ளே பிடிச்சி போடக்கூடாது, அது ஜீவகாருண்யத்தை பொறுத்தது, ஆகவே நாய்களுக்கெல்லாம் ஊசி போடணுன்னாரு. நாய்களுக்கு ஊசி போடணுங்கிறது முக்கியமாக, நாய்களுக்கெல்லாம் வேற உள்ளே பிடிச்சி போடுறது முக்கியமான நாய்க்கடியிலேயே உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் ஒன்றுக்கொன்று மாறுபட்டிருக்கும் போது நாயை பற்றி கவலைப்படுறதை விட மனுஷனை பற்றி அதிகம் கவலைப்படணும். அதுவும் ஆசிரியர்கள் வந்து முழுக்க முழுக்க எல்லோரையும் தயார் பண்ணக்கூடியவர்கள், அவர்கள் வாழ்நாள் முழுக்க இருக்கு, அவ கற்றுக் கொடுத்துருக்கிறான் எங்கள் நாட்டில். ஆகவே தான் அவர்களுடைய பணியை இப்போ இன்றைக்கு மாலையில் யோசனை எல்லாரையும் அழைத்திருக்கிறார்கள். அழைத்து என்ன செய்வதுன்னு சொல்லுகிறார்கள். மீண்டும் இந்த அறிக்கை இருக்குது, தமிழ்நாட்டில் பொறுக்க கொடுத்துருக்கிறோம். அந்த அறிக்கை பணி பாதுகாப்புக்குரிய மாற்று வழிகள் பரிகாரங்கள் உடனடி தேவை. என்ன காரணத்தை முன்னிட்டோம்? தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் இத்தனை ஆண்டுகள் பதவியில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆபத்து ஏற்படக்கூடாது. அவர்களுக்கு என்ன, அவர்களை பாதுகாப்பது என்ன வழிமுறை என்பதை தெளிவாக செய்ய வேண்டும். இது சாதாரணமான ஆசிரியர் பிரச்சனை, பெற்றோர்கள் பிரச்சனை மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய கல்வி பிரச்சனை, அதை எல்லாவற்றையும் தாண்டி மனிதாபிமான பிரச்சனை. அவர்களுடைய வாழ்வு என்பது, ஆசிரியர்கள் எத்தனை முறை பரீட்சை எழுதுவாங்க, எத்தனை வயதில் பரீட்சை எழுதுவாங்க, பரீட்சை எப்படி நடக்குதுன்னு நீட் தேர்வில் தெரியும், கேள்விகள் எப்படி கேள்விப்படுறாங்க கேட்குறாங்கன்றது தெரியும். அந்த மார்க்கு தான் கடைசி எல்லைன்னு சொல்லக்கூடிய அளவு கிடையாது. ஆகவே தான் மீண்டும் மீண்டும் தேர்வு தேர்வு என்பது இருக்கிற ஒன்று. அது மட்டுமல்ல, ஒரு நீதிபதி எழுதுகிற கருத்தை இன்னொரு நீதிபதி ஏற்றுக்கொள்ளாமல் பண்ணக்கூடிய அளவில் இருக்காங்க. நீதிபதிகள் தேர்விலேயே கூட இந்த நீதிபதியை நான் பரிந்துரை செய்யவில்லைன்றாரு. அதை மீறி தான் கொண்டு வந்து பரிந்துரை வச்சிருக்கிறாங்க. அதனால் உச்ச நீதிமன்ற தீர்வுகளே அவர்களால் தெளிவான முடிவெடுக்கும் போது முடியாத நிலை இருக்கும்போது இந்த என்று ஒரு தீர்ப்பை வைத்துக்கொண்டு இதே இறுதி என்று சட்டப்படி உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அவர்களை கட்டுப்படுத்தும், அவ்வளோதான் தவிர, ஆனால் ஜனநாயகத்தில் மனிதாபிமானத்தோடு பார்க்கும்போது அந்த தீர்வுகளை தாண்டி மக்கள் மன்றத்தினுடைய இறுதி எண்ணம் என்று ஆக்க வேண்டும். பல தீர்மானங்களை திருத்தமே அதுதான். அவர்கள் அரசியல் சட்ட திருத்தம் செய்கிறார்களோ இல்லையோ, நம்முடைய மாநிலத்தில் இது எங்களுக்கு ஏற்புடைத்தல்ல, இதற்கு மாற்று வழி இதுதான். ஆகவே அவர்களுக்கு பாதுகாப்பு என்ன செய்யணுமோ அந்த பாதுகாப்பு குடை நிச்சயமாக தமிழ்நாடு அரசு வழங்கும். அதை தான் யோசிக்க வேண்டும். அதை நாங்கள் வற்புறுத்துவோம். நன்றி, வணக்கம்.
திமுக கூட்டணியில சலசலப்பு நிலவுது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து என்டிஏ கூட்டணியில இருந்து ஒவ்வொருத்தரா வெளியேறிட்டு இருக்காங்க.
அதாவது இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, முதல்ல மோடி வந்தார், பன்னீர்செல்வத்தை வெளியே கொண்டு வந்தார், அது அவருடைய சாதனை. அடுத்து அமித்ஷா திருநெல்வேலி வந்தார், அடுத்தபடியாக இன்னொருத்தரை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். அடுத்து அடிக்கடி வரணும், அவங்க வந்தாதான் கொஞ்சம் நஞ்சம் இருக்க. இப்போவே தேசிய ஜனநாயக முன்னணியில் இருக்க யார் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. 2 பேர் அதை யார் இருக்காங்க, ஏற்கனவே இருந்தவங்க இருக்கிறாங்களான்னா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. என்ன இருக்கிறவங்க யாரும் இல்லை, புதுசாக போய் சேர்ந்த நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடி தாங்கன்னு சொல்கிறக்கூடிய அளவு பாடுற மாதிரி யார் இருக்காங்கன்னா எடப்பாடி யார் இருக்கார். அதிமுகவான்னு கூட சொல்ல முடியாது இப்போ. ஏன்னா அதிமுகவில் எத்தனை எழுத்து இருக்கோ அத்தனை பிரிவு இருக்குது இப்போ. அந்த பிரிவெல்லாம் தனியாக போகிறேங்கிறதுக்கு இன்றைக்கி போகிறேன் நாளைக்கு சொல்கிறேன் உங்களை மாதிரி கேள்வி கேட்டால் நான் இத்தனாம் தேதி வச்சுருக்கேங்கிறாரு. அடுத்தபடியாக நீங்கள் யார் ஆதரிக்க போகிறத டிசம்பரில் முடிவு பண்ணுங்கிறாரு. அதனால் பல பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இருந்தவர்கள் இவர்கள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்கிறாங்க. தேசிய ஜனநாயகத்தில் பாமக இருந்தது, இப்போ இருக்கா? பாமகவே இருக்காங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா அது பாமக அப்படின்னா அது அந்த சூழல் இருக்குது. இன்னும் 8 மாதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது இன்னும் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அது வந்து தகப்பன் மகன் சண்டையா அல்லது தத்துவத்தில் சண்டையா அல்லது அதிகார சண்டையாங்கிறது நாங்கள் உள்ளே போக விரும்பலை. அது பாட்டுக்கு நடந்தது. அதனால் அவங்க யாரை ஆதரிக்க போகிறாங்க அப்படிங்கிற பிரச்சனை அங்கே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த அதில் இன்னொரு கட்சி, நம்முடைய விஜயகாந்த் அவருடைய கட்சி இருக்கிறாங்க, தேசிய திராவிட முற்போக்கு திராவிட கழகம். அவங்க முதல்ல என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக வந்து டிசம்பரில் சொல்லுவோம், எப்போ எடுப்போம்னு அவர் சொல்கிறாரு. இப்போ நேற்று வெளியே போகிறேன்னு சொன்ன ஒருத்தரும் அவரும் டிசம்பர்லாம் சொல்லுவார். எல்லாம் செப்டம்பர் போய் இந்த டிசம்பருக்கு ரொம்ப முக்கியத்துவம் வந்திருக்கு. ரொம்ப எல்லாம் ஆவலாக டிசம்பரை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் டிசம்பரில் அதிமுகவே அவரோடு இருக்குமா, எடப்பாடி இருப்பாராங்கிறத அவர் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியாது. இதுதான் வேடிக்கை தான் தமிழ்நாட்டு அரசியல். ஆகவே தேசிய ஜனநாயக முன்னணியிலிருந்து இப்போ தேசிய ஜனநாயக முன்னணியே தமிழ்நாட்டில் இல்லை, ரெண்டே கட்சி தான் இருக்குது. பிஜேபி அவரோடு சேர்ந்திருக்கிற எடப்பாடியார் கட்சி, அதுவும் அதிமுகன்னு சொல்ல முடியாது, எடப்பாடியார் கட்சி அப்படின்னு தான் சொல்ல முடியும். எப்பவும் எடப்பாடி யார், எடப்பாடி யாருன்னு சொல்கிறாங்க.
எடப்பாடியார்
எடப்பாடி யார் அப்படின்றத அவர் தான் சொல்லணும்.
இது தவெக விஜய் தலைமையில் மூன்றாவது அணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா திமுக கூட்டணியிலேருந்தே போகிறதுக்கு.
அதாவது அரசியலில் பார்த்தீங்கன்னாக்கா யார் வேணாலும் இப்போ தமிழ்நாட்டு அரசியலை நிர்ணயம் பண்ணி சொல்ல முடியல. ஏன்னா பெரும்பாலும் ஏலம் யார் உச்ச ஏலம் கேட்பாங்க. அது இட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மற்ற பிரச்சனையாக இருந்தாலும் அது ஏலம், பெரிய ஏலம் எப்போ நடக்குது, ஏலத்தினுடைய தேதி என்ன, அது டிசம்பரா அல்லது நவம்பரா அல்லது வேறு இதை தெரியக்கூடிய அளவில் இல்லை. அதனால் இந்த வேடிக்கையெல்லாம் காட்டலாம். ரெண்டாவது இன்னொன்று, இந்த வித்தைகள், வேடிக்கை, சினிமா, கூத்து இதெல்லாம் இருக்குது பாருங்கள், ரொம்ப பெருசு அளவு. இதை விட முக்கியமானவெல்லாம் நான் எல்லாத்தையும் மாற்றி விடுவேன் அப்படின்னு நினைத்தார்கள். ஆனால் என்ன நடந்ததுன்னு தெரில. இன்னும் முதல்ல மற்ற பெரிய மாநாடுகள் மற்றெல்லாம் இருக்கலாம். முதல்ல ஒரு கொள்கை என்னன்னு இதுவரையில சொல்லலையே. கொள்கையை சொல்லணுமே தவிர கொள்கையை சொல்லலையே. அங்கிளுக்கு பாரு அல்லது இன்னொருத்தர் சொல்கிறதெல்லாம் சினிமா டைலாகே தவிர அது கொள்கைகள் அல்ல. அது அங்கே இருக்கிற பஞ்ச் டைலாகெல்லாம் சினிமா வேர்ல்டுக்கு போகும், ஆனால் அரசியலுக்கு அது வராது. ஆகவே தான் இந்த கூத்தை நம்ம கண்டால் ரசிக்கலாம், சுவைக்கலாம், நல்ல நகைச்சுவைகள். வேற ஒரு நன்றி, வணக்கம். ரைட்.